கர்த்தருடைய பரிசுத்தமான நாம மகிமைப்படுவதாக. நூற்றி இருபது நாட்களில் வேத வாசிப்பு திட்டத்தினுடைய ஐம்பத்தி ஐந்தாவது நாள். வேத பகுதி ரெண்டு சாமுவேல் இருபதாம் அதிகாரம் முதல் இருபத்தி நான்கு, ஒன்று ராஜாக்கள் ஒன்று முதல் ஐந்து. ரெண்டு சாமுவேல் இருபதாம் அதிகாரத்தில் தாவீது அரசாட்சிக்கு இரண்டாவது விசையாய் வந்த பொழுது பிக்கிரியின் குமாரனாகிய சேபா தாவீதுக்கு விரோதமாய் ஜனங்களை எழுப்பி விடுகிறான். அந்த அதிகாரத்தில் தாவீது அமசாவை அவனை அழைத்து வரும்படி சொன்ன பொழுது அமசா காலதாமதம் பண்ணுகிறான். யோவாப் தின்படி அவனை தின்ப போன பொழுது அமசாவை கொன்று போடுகிறான். கொன்று போட்டு அவனுடைய கையிலே இந்த இரத்த பழியை தாவீது சுமத்தி விடுகிறான். இப்படி இந்த அதிகாரம் முடிவடைகிறது. இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் தாவீதின் நாட்களில் ஸ்தோத்திரம் ஓயாத மூன்று வருஷ பஞ்சம் உண்டாயிருந்தது. அப்பொழுது தாவீதினுடைய கர்த்தரிடத்தில் விசாரித்த பொழுது கிபியானியருக்கு செய்ததான அந்த காரியத்தை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். தாவீது அதற்கு விசாரித்த பொழுது கிபியானியர் சவுலின் குமாரர்களில் ஏ ஆறு பேரை கொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்படியே சவுலுடைய மூத்த மகளுடைய குமாரர்களை தாவீது ஒப்பு கொடுக்கிறான். அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். தொடர்ந்து இந்த அதிகாரத்தில் தாவீதை அழிக்கும்படியாக பெலிஸ்தருடைய வீரர்கள் புறப்பட்ட பொழுது தாவீதுக்கு உதவியாக செருயாவின் குமாரர்களும் அவனைச் சேர்ந்த சில வீரர்களும் சேர்ந்து தாவீதுக்கு உதவி செய்து இஸ்ரவேலை நிந்தித்தவர்களை கொன்று போடுகிறார்கள். இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே தாவீது சங்கீத சங்கீதத்தை பாடுகிறார். இந்த சங்கீதம் சங்கீதங்களின் புத்தகத்திலே திரும்பவும் வருகிறது. பதினெட்டாம் சங்கீதத்திலே நீங்கள் வாசிக்க முடியும். இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே தாவீதினுடைய கடைசி வார்த்தைகளும் தாவீதுக்கு இருந்ததான பராக்கிரமசாலிகளை குறித்ததான பெயர் பட்டியல் கொடுக்கப்படுகிறது. இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் மூழுவதற்கு காரணமாயிருந்த தாவீதினுடைய தவறை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனத்தை எண்ணுகிறான். இது நிமித்தம் கர்த்தருடைய கோபம் மூண்டு ஜனத்திலே எழுபதினாயிரம் பேர் மரணம் அடைகிறார்கள். இந்த அதிகாரத்தில் தான் தாவீது எருசலேம் தேவாலயத்துக்காக கட்டப்பட வேண்டிய அந்த களத்தை விலை கொடுத்து வாங்கி அங்கே கர்த்தருக்கு பலி செலுத்துகிறான். ஒன்று ராஜாக்கள் ஒன்று ஒன்று ஒன்றாம் அதிகாரத்திலே தாவீதுக்கு வயது சென்ற பொழுது அவனுக்கு வஸ்திரங்களினால் மூடினாலும் குளிர் உண்டாகாதனாலே அபிஷாக் என்கிறதான ஒரு இளம் பெண்ணை தேடி பணிவிடைக்கு அமர்த்துகிறார்கள். அந்த நேரத்தில் அதோனியா நான் ராஜாவாவேன் என்று சொல்லி யோவாபையும் அவனோடு கூட சில சில ஆட்களையும் அழைத்து கொண்டு போய் ராஜாவாகிறான். இதை கேள்விப்பட்டதான நாத்தான் தீர்க்கதரிசி ஸ்தோத்திரம் சாலமோனுடைய தாயாயிருந்ததான பத்சேபாளை அழைத்து தாவீதினிடத்தில் பேச சொல்லுகிறான். அப்படி பேசின பொழுது தாவீது தான் உயிரோடு இருக்கும் பொழுதே சாலமோனை இஸ்ரவேலின் மேலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணும்படி கட்டளையிடுகிறான். இதை கேள்விப்பட்ட அதோனியாவும் அவனுடைய யோவாபும் விருந்தாளிகளும் கலங்கி போகிறார்கள். தாவீது ராஜா சங்கத்தில் இருக்கும் பொழுதே சாலமோன் ராஜாவாகிறான். அதோனியா பயப்பட்ட பொழுது அவன் ஓடி ஒளிந்து கொண்ட பொழுது சாலமோன் அவனை பார்த்து உன் வீட்டுக்கு போ என்று சொல்லுகிறான். தாவீது மரணமடை நாள் வந்த பொழுது இரண்டாம் அதிகாரத்திலே தன் சாலமோனுக்கு ஞானத்தை கொடுக்கிறான். ஞானமான சில உபதேசங்களை கொடுத்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய நாட்களில் தனக்கு தீங்கு செய்த நபர்களை குறித்தும் அவனுக்கு சொல்லுகிறான். இப்படி தாவீது மரித்து போகிறான். அவனுடைய காலங்களிலே திரும்பவும் இந்த இரண்டாம் அதிகாரத்திலே அதோனியா அபிஷாகை திருமணம் பண்ணும்படி பத்சேபாள் வழியை கேட்கிறான். அதற்கு சாலமோன் நீ ராஜ்யபாத்திரை கேட்டிருக்கலாமே என்று சொல்லி அதோனியாவை கொன்று போடுகிறான். அதோனியா கொல்லப்பட்டதை பார்த்த பொழுது யோவாப் கூடாரத்தில் போய் ஒளி அவன் பலிபீடத்தின் கொம்புகளை பிடித்து கொண்ட பொழுது சாலமோன் பெனாயாவுக்கு கட்டளை கொடுக்கிறான். அப்படியே யோவாப் கொல்லப்படுகிறான். சீமேயிக்கு சொல்லுகிறான், எருசலேமில் அவனுக்கு வீட்டை கட்டி அங்கேதான் குடியிரு, அங்கே வெளியே போகிற நாட்களிலே நீ கொல்லப்படுவாய் என்று சொல்லுகிறான். அப்படி அவன் வெளியே போன பொழுது சீமேயும் கொல்லப்படுகிறான். மூன்றாம் அதிகாரத்திலே சவுல் ராஜ்யபாரம் பெற்ற பொழுது கிபியாவுக்கு போய் அங்கே கர்த்தருக்கு பலிபீடம் செலுத்தி பலி செலுத்துகிறான். கர்த்தர் அவனோடு கூட பேசுகிறார். அவன் கேட்ட விண்ணப்பம் கர்த்தருக்கு உகந்ததாக இருந்ததினாலே கர்த்தர் அவனுக்கு ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கிறார். இந்த ஞானத்தின் சோதனையாக ரெண்டு வேசிகள் ரெண்டு பிள்ளைகளை கையில் வைத்துக்கொண்டு இறந்த பிள்ளைக்காக உயிரோடு இருக்கிற பிள்ளைக்காக போராடுவதை குறித்தும் வாசிக்க முடிகிறது. சாலமோன் சரியான தீர்ப்பு கொடுக்கிறான். நாலாம் அதிகாரத்தில் சா சாலமோனுக்கு இருந்த பிரதானிகளை குறித்தும் அவனுடைய ஆகாரங்களை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் அதிகாரத்தில் ஈராம் ராஜாவினிடத்தில் தேவனுக்கு இந்த ஆலயம் கட்டும்படியாக அவன் மரங்களை கேட்டு அனுப்பின பொழுது அவன் ஈராம் ராஜா அதற்கு ஒத்துக்கொள்கிறான். அப்படியே சிற்பாசர் கற்களை வெட்டி அனுப்புவர்களும் ஆயத்தப்படுத்தினார்கள். இந்த அதிகாரங்களில் நான் சொன்ன வார்த்தைகளை புரிந்திருப்பீர்கள், நீங்கள் வாசித்திருப்பீர்கள். பிரயோஜனமாக இருக்கிறதை உங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தினந்தோறும் வாசித்து மகிழ்ச்சியாய் வேதத்தை பின்பற்றுங்கள். God bless you.